அனைவருக்கும் வணக்கம். கீதா கோவி கலெக்ஷனில் டுடே ஃபார்மிங் கோல்டில் நம்ம காம்போசைட் கலெக்ஷன் பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது forming gold. ஒரு haram, ஒரு long chain இல் வரும். டாலரில் எந்த உருவமும் இல்லாமல் இருக்கும். ஸோ இது நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். டாலருக்கு கீழே பால் டைப்பில் வந்திருக்கும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க எல்லா ஜுவல்லரியுமே நல்லா லாங்காக இருக்கும். நம்ம எவ்வளோ வெயிட்டாக இருக்கிறவங்க வேணாலுமே போட்டுக்கலாம். இதை நம்ம பார்க்கும்போது 916 கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ அந்த கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி, அந்த நீட்னஸ், அந்த சின்ன சின்ன ஒர்க்கு கூட க்ளியராக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மிங் காம்போ ஜஸ்ட் 1800 free shipping இல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நம்ம யூடியூப்பில் கலெக்ஷன் போடுறதை விட வாட்ஸ்அப்பில் தான் அதிகமான கலெக்ஷன் வந்துட்டுருக்கும். ஸோ நீங்கள் அது கம்யூனிட்டி குரூப் தான் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். இது 1800 free shipping. So next one ஒரு forming gold. இது இயரிங்கோடு வரும். ஒரு இயரிங், haram, ஒரு long செயினோட வரும். So finishing quality original gold மாதிரியே இருக்கும். இது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். இதிலுமே எந்த உருவமே இருக்காது. நார்மலாக ஃப்ளவர் மாடலில் வந்திருக்கும். chain பட்டை chain மாடலில் வந்திருக்கும். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த காம்போ செட் 1650 free shipping. So நான் ஒவ்வொரு ஜுவல்லரி வரும்போதுமே ஸ்க்ரீனில் ரேட்டோடு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்துமே செக் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிடுங்க. நீங்கள் jewellery business ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அதை வச்சு ஸ்டேட்டஸ் மூலியமாகவோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறது மூலியமாகவோ நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரீசேலர், அதாவது வாங்கி சேல் பண்ணுறவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட்டு லெஸ் ஆகி வரும். இல்லைங்க நான் வந்து வாங்கி சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹோல்சேல்லே வாங்கி சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எங்கே வாங்கணும், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணும், எப்படியெல்லாம் வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலும் சொல்லிடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் 1650 free shipping தாங்க. இது வந்து இன்னொரு மாடல். ஸோ இதுலுமே ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். இயரிங்கு கீழே பால் டைப்பில் முத்து வந்திருக்குங்க. சேம் இதுவும் 3 பீஸ் காம்போவில் வந்திருக்கும். chain ஃபுல்லாகவே ஹார்ட் மாடலில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி அப்படியே இருக்கும். பார்க்கும்போது தங்கம் மாதிரியே இருக்கும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், நம்மளால் எங்கேயுமே வேலைக்கு போக முடியல, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோடய ஃபோட்டோஸை எடுத்து ஸ்டேட்டஸாகவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலியமாகவோ உங்களுக்கு ஆர்டர் வரும்.
அவங்க உங்களுக்கு அமௌண்ட்டு போடுவாங்க. உங்களோட கமிஷன் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டை என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவீங்க. நாங்கள் நீங்கள் அனுப்புகிற மாதிரி தான் உங்களோட நம்பர் போட்டு தான், உங்களோட பேர் நம்பரை போட்டு தான் நாங்கள் அவங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்க. இது நெக்ஸ்ட் ஒன் ஒரு 3 பீஸ் காம்போ. ஸோ இதிலுமே ரூபி அண்டு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். அச்சு அசல் தங்கம் போலவே இருக்கும். இயரிங், ஒரு haram, ஒரு long செயினில் வந்திருக்கும். chain ஃபுல்லாகவே ஹார்ட் மாடலில், பட்டை chain மாடலில் வந்திருக்கும். ஃபினிஷிங் குவாலிட்டி ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அந்த குவாலிட்டி எந்த அளவுக்கு தெரியுதுன்றதை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த chain எல்லாமே ஷார்ட்ஸில் சிங்கிள் சிங்கிள் செட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா அங்கேயுமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வெளியில் போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்றது இல்லை, ஹார்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்றத விட ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ரெடி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது forming gold. இதுக்கு மேலே பார்க்க போகிறது 1 gram micro gold. So 1 gram கோல்டில் இயரிங் வரல, ஆரமும் long செயினும் மட்டும் வந்திருக்கும். ஸோ இந்த chain ஹார்ட் மாடலில் வந்திருக்கும் டாலர். அந்த டாலரில் இருக்கிற ஸ்டோன் வந்து ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஸ்டோன். கலர் வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கும். அந்த டாலருக்கு கீழே ஒரு பால் டைப்பில் தொங்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதனோட ப்ரைஸ் 1100 free shipping இல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபினிஷிங் குவாலிட்டி எந்தளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்க ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குங்க, அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். இன்றைக்கி நான் குரூப்பில் போட்டிருக்க எல்லா கலெக்ஷனுமே சேம் தங்கத்துலேயும் இதே மாதிரி இருக்கும். நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க. இதனோட ப்ரைஸ் 1100 free shipping இல் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இதுவுமே 1100 free shipping இல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த ஒரு உருவமே இல்லாமல் இருக்கும். சிலர் உருவம் போட பிடிக்காமல் இருக்காங்களா, அவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். பால் டைப்பில் வந்திருக்கு, ரவுண்ட் ஷேப்பில் டாலர் வந்திருக்கும். ஸோ அந்த டாலருக்கு மேலே சக்கரை மாதிரி வந்திருக்கு. நல்லா லாங்காகவே இருக்கும். இந்த chain நல்லா லாங்காகவே இருக்கும். எல்லா காம்போ செட்டுமே நல்லா லாங்காகவே இருக்கும். நம்ம சின்னதாக வேணுனாலுமே போட்டுக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களுமே இந்த மாதிரி செயினை போட்டுக்கலாம். அவங்களுக்குமே நல்லா பெருசாகவே தெரியும். ஸோ நம்ம என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்தே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அது மூலயமா ஒரு நாளைக்கு 100 ருபீஸ்லேருந்து நம்ம சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கும் மேலே சம்பாதிக்கிறது அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்தது. வாங்க சேர்ந்து முன்னேறுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.